வணக்கம், நான் டாக்டர் மைதிலி பாண்டியன், மகப்பேறு மற்றும் குழந்தையின்மை சிறப்பு மருத்துவர், Ragavendar hospital, Madurai. I U I intrauterine insemination இது வந்து இன்ஃபர்டிலிட்டியில் ஒரு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன். இது யார் யாருக்கு பண்ணணும், இதில் என்ன பண்ணுவோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். iui யாருக்கு பண்ணுவோம் அப்படின்னா, மனைவிக்கு வந்து டியூப்ல, அதாவது ஏதாவது ஒரு பக்க டியூப்ல அடைப்பு இருந்தாலோ, இல்லை கருமுட்டைகள் வளர இடமான செனப்பையில் மைல்டு எண்டோமெட்ரியோசிஸ், அதாவது சாக்லேட் சிஸ்ட் அந்த மாதிரி தொந்தரவு இருந்தாலோ, கர்ப்பப்பை வாயில் அணுக்கள் நீந்தி போகிற இடத்துல எதுவும் தொந்தரவு இருந்தாலோ, ப்ளஸ் இன்னொன்று வந்து எல்லா டெஸ்ட்டுமே நார்மலாக இருக்குது பட் கன்சீவ் ஆகலை, அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா iui பண்ணுவோம். கணவனை பொறுத்த வரைக்கும் அணுக்களோட எண்ணிக்கை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. செமன் அனாலிசிஸ் பொறுத்த வரைக்கும் அணுக்களோட எண்ணிக்கை ப்ளஸ் நீந்திரத்தன்மை ரெண்டுமே ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டுமே மைல்டாக கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த iui treatment பண்ணலாம். ஐயுஐயில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, மனைவிக்கு கருமுட்டை வளர்ந்து உடையிற சமயம் கணவன் அணுக்கள் எடுத்து கொடுத்தாரு அப்படின்னா அந்த செமனில் வந்து பொதுவாக நீந்துற அணுக்கள், நீந்தாத அணுக்கள் எல்லாமே கலந்து இருக்கும். நம்ம ப்ராசஸிங் மூலமாக நீந்துற அணுக்கள் மட்டும் பிரித்து எடுத்து அந்த நீந்துற அணுக்களை டைரெக்டாக கர்ப்பப்பையில் வச்சு விட்ருவோம். அந்த மாதிரி வைக்கிறப்ப அணுக்கள் நீந்தி போகிற தூரம் வந்து குறைஞ்சிடும். ஸோ அணுக்கள் கருமுட்டையை சந்திக்கிற வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நார்மலாக சேர்ந்துருந்து கன்சீவ் ஆகிறத விட iui பண்ணுறப்ப பெட்டர் ஆப்ஷன் ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் எக்ஸ்ட்ரா சான்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ iui பண்ணதுக்கப்புறம் காமனாக பேஷண்ட்ஸ் கேட்குற டவுட் என்னென்னா, நான் பெட் ரெஸ்ட் எடுக்கணுமா அப்படிங்கிறது. அந்த மாதிரி அவசியம் கிடையாது. iui பண்ணதுக்கப்புறம் நாங்களே இங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் முப்பது நிமிஷம் உங்களை படுக்க வச்சு தான் அனுப்பிச்சி விடுவோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக நீங்கள் செய்கிற வீட்டு வேலைகள் செஞ்சுக்கலாம். ரொம்ப கனத்த வேலை மட்டும் பார்க்க வேணாங்கிறது பொதுவான அட்வைஸ் பண்ணுவோம். அது போக பேஷண்ட்ஸ் நிறையா கேட்குறது வந்து கீழே தரையில் உட்காரலாமா, படி ஏறலாமா, குனிஞ்சு நிமிரலாமா அப்படிங்கிறது தான். அதெல்லாமே நார்மலாக எப்போவுமே செய்கிற மாதிரி செஞ்சுக்கலாம். மைல்டான எக்ஸசைஸ் ப்ளஸ் யோகா செய்கிறதுனா கூட செஞ்சுக்கலாம். ரொம்ப ஸ்டர்னுவஸ் ஹெவியாக எக்ஸசைஸ் பண்ணுறது மட்டும்தான் பண்ணக்கூடாது. ப்ளஸ் வேலைக்கு போகிறவங்க தாராளமாக நீங்கள் வேலைக்கு போகிறத கண்டினியூ பண்ணலாம். நீங்கள் ருட்டீனாக ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணுறதை பண்ணிகிட்டு இருந்தாலே கன்சீவ் ஆகிற சான்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.